Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு rahu ketu peyarchi எப்படி இருக்கும், இதுதான் இப்போ சுருக்கமாக பார்க்குறோம். அஸ்தம் அப்படின்னா நீங்கள் கன்னி ராசியில் பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் தான் மட்டும்தான் பார்க்குறோம். ஒருவேளை ராசி பலன் பார்க்கணும், rahu ketu peyarchi எப்படி இருக்குன்னு நினைக்கிறவங்க என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். இங்கே நம்ம பார்க்குறது நட்சத்திரம் மட்டும்தான். அப்படி பார்க்குற போது rahu ketu peyarchi திருக்கணித பஞ்சாங்கப்படம் மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி நைட்டு சுமார் 7:40 அவர் மீன ராசிலேருந்து கும்பராசிக்கு வர்றார். கேது பகவான் கன்னி ராசிலேருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி சுமார் 1.5 ஆண்டுகள். இந்த 1.5 வருஷத்தில் அவங்க கிட்டத்தட்ட இவர் ஒரு 3 நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார், கேது பகவான் ஒரு 3 நட்சத்திரத்தின் வழியாக சஞ்சாரம் பண்ணுவார். இந்த 6 நட்சத்திரத்தின் வழியாக தான் நமக்கு அவங்க பலன்களை செய்ய போகிறாங்க. அடிப்படையில் ஒரு விஷயத்தை நீங்கள் ஞாபகமாக வச்சுங்க, நவகிரகங்கள் 9மே சுபகிரகங்கள் தான், 9மே பாவகிரகங்கள் தான். ஒரு கிரகம் நமக்கு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் வேறொரு விஷயத்துக்கு தீமையை செய்யும். ஒரு கிரகம் தீமையை செய்யுதுன்னா வேறொரு விஷயத்துக்கு நமக்கு நன்மையை செய்யும். இப்படி தான் அத்தனை கிரகங்களும். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது அஸ்த நட்சத்திரம் நீங்கள் சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க. அப்படி பார்க்கிற போது உங்களுக்கு rahu ketu பயிற்சினால் என்ன மாதிரியான நன்மை, என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும், இதுதான் சுருக்கமாக பார்க்குறோம். முதல்ல இந்த காலங்களில் இந்த பயிற்சியில் யாரெல்லாம் நீங்கள் வந்து வெளியூரில், வெளி மாநிலத்தில், வெளிநாட்டில் முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு பண்ணுற அளவுக்கு எனக்கு பொருளாதார வசதி இல்லைங்கிறவங்க கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உருவாகும். அதோட யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிங்களோ வீடு மாற்றம் ஏற்படும், இடமாற்றங்கள் உண்டு. லைஃப்பில் நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு, அதுக்கும் இங்கே வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் வந்து ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன் அல்லது பிஹெச்டி பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க இந்த பயிற்சியில் தாராளமாக பண்ணலாம். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுவீங்க, நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணியிருக்கேன், அது கிடைக்கல, அது வரலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு, கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களை பொறுத்த வரைக்கும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. அஸ்தம் அப்படின்னாலே நான் முதலே சொன்னேன், நீங்கள் சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த பெயர்ச்சியில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன், பொருளாதார நிலைகளை பார்க்கிற போது கையில் பணம், தனம், பொருள் இருக்குது. அதற்கு தந்த செலவுகள் உண்டு. ஒன்று, நீங்கள் எதுலையாவது முதலீடு பண்ணுங்கள், எல்லாத்தையும் தேவையற்ற செலவினங்கள் இதுவும் இருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் லோன் வாங்கி ஏதாவது இடங்கடை வாங்கிறதுக்கு, அல்லது வீடு கட்டுறதுக்கு, அல்லது கட்டின வீடு வாங்கிறதுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உண்டு. நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, அல்லது வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள், இதெல்லாமே அஸ்தா நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் வந்து நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கீங்க, உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்திக்கு தந்த சேல்ஸு முதல்ல, அதுக்கப்புறம் லாபம், அது கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த காலங்களில் யாரெல்லாம் வந்து அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும், இதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக விவசாயம் பண்ணுறீங்க, லாபம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் விவசாயத்தால் மகசூல் லாபம் இருக்குது, இதுவும் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய எஜுகேஷன், குறிப்பாக அண்டர் எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை பார்த்து பண்ணுங்கள். ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை கவனித்து பண்ணுங்கள். எல்லாமே லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம் சுமார். பட் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி அடுத்து காப்பாற்றப்படும். கவர்மெண்ட்டால் உங்களுக்கு காரியம் இருக்குது. பெரிய மனிதர்களுடைய உறவுகள், நட்புகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த பயிற்சியில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா புகழ், அந்தஸ்திற்கு, வருமானங்கள் சுமார். இந்த காலங்களில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? யாரெல்லாம் வந்து கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்த காலங்களில் வேலையை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். அதுலேயும் ராகு பகவான் கும்பராசியில் இருக்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் யாரும் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு வேலை, வருமானம், சம்பாத்தியம் என்பது உங்களுக்கு இருக்கும். ஆனாலும் வேலையில் உங்களுக்கு திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய வேலையில் நீங்கள் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்க, போனஸ் அரியர்ஸ் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் இருக்குது. வேலையில் நான் ரோல் சேஞ்ச் பண்ண நினைக்கிறேன், இன்னர் சேஞ்ச் பண்ண நினைக்கிறேன், வேலையில் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா நினைக்கிறேன், இந்த நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த பெயர்ச்சியில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது.
அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ பெஸ்ட்டு சர்வீஸ் அல்லது சர்வெண்ட் உங்களுக்கு வாழ்க்கையில் அமைவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த காலங்களில் யாரெல்லாம் லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைக்கும். குறிப்பாக ரொம்ப நாளாக கடன் கிடைக்காமல் இருக்குது, லேட்டாகிட்டு இருக்குங்கிறவங்களாம் கடன் உண்டு. என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். அதே அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த காலங்களில் உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்படும். குறிப்பாக ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெலாம் கட்டுப்படாத பிரச்சனைகள் இருக்குது. ஆகினால ஹெல்த்து கண்டிஷனில் ரொம்ப கவனம். ஒன்று, கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக இந்த காலகட்டங்களில் புதுசாக காதல் விஷயங்கள், லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். அதுலேயும் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நல்லா இருக்குது. அப்பாவுடைய அன்பு ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பெண் நண்பர்களால் வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் இருக்குது. மூத்த சகோதரிகள் இருந்தால் அவர்களாலும் வாழ்க்கையிலே முன்னேற்றங்கள் இது அத்தனையும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த காலங்களில் நீங்கள் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. இந்த திரும்ப திரும்ப இந்த முதலீடு சொல்கிறதுக்கு காரணம் தேவையற்ற விரயங்கள், நஷ்டங்கள், வைத்திய செலவுகள் தவிர்ப்பதற்காக தான் சொல்கிறோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இது எல்லாமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்லா இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் நினைக்கிறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பெயர்ச்சியில் நீங்கள் துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் விநாயகரை கும்பிடுங்க. உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். வேலை வாய்ப்புகள் நல்லதுவாக அமையும். நன்றி, வணக்கம்.